அம்மா அப்பாங்கம்மா.
வேலைக்கு போயிருக்காருடா அப்பா. ஆமாடி செல்லம், ஆமாம் அப்பா வேலைக்கு போயிருக்கிறாரு. நான் சொன்னேங்க போவாத, மழை வருதுப்பா, சரியான மழை இருக்குது, நீ போவாதன்னு சொன்னால் கூட அவர் கேட்கல. இல்லைப்பா நமக்கு கடன்லாம் இருக்குது, நம்ம போனால் தானே வேலைக்கு ஆகும், போகாமல் நான் வீட்டில் உக்காந்துட்டு இருந்தா எப்படி? செம்ம மழைங்க நம்ம வீட்டாண்ட பார்த்தீங்கன்னா சரியான மழை, காலையிலேருந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது, நான் ஸ்டெப்பாக நிற்கவே இல்லை.
இது ஏம்மா இங்க வருது?
அதனால் வந்தார், சாப்பிட்டாரு, அவர் பாட்டுன்னு கிளம்பி போயிட்டாரு. என்னப்பா அவன் வந்ததுலேருந்து அவங்க அப்பாவை கேட்டுட்டு இருக்கான்ப்பா.
ம்.
அதெல்லாம் இருக்கக்கூடாது, இங்கே வா அம்மாண்ட. அவன் வந்ததுலேருந்து அவங்க அப்பா கேட்டுன்னு இருக்கான், அப்பா எங்கள் அம்மா, அப்பா எங்கள் அம்மா. ஏன்னா அவன் வந்த உடனே அவங்க அப்பாண்ட தான் விளையாடுவான் அவன். அதனால அவங்க அப்பாவை கேட்டுன்னு இருக்கான். உன்னை யாருப்பா பிடிக்கும்?
அப்பாவே அம்மாவையும்.
ஆ,
அப்பாவே அம்மாவையும்.
அப்பாவையும் பிடிக்கும் அம்மாவையும் பிடிக்குமா? ஆனால் அவர்கிட்ட போக மாட்டான். என்னதான் பிடிக்கும் என்னதான் பிடிக்கும் நான், ஏன்னா அவர் போட்டு அடிச்சிடாரு, இவன் வால் வேலை செஞ்சால் போட்டு அடிக்கிறான்ட்டு போக மாட்டான். ஆனால் அவர் இல்லைன்னா இவனுக்கு பைத்தியம் பிடிக்கிற மாரி ஆயிரும். பத்து வாட்டி கேட்பான், எங்கம்மா அவரு கூப்பிடுமா அவரை, எங்கம்மா அவரு கூப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா செம்ம மழைங்க, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது.
எங்க ஸ்கூலாண்ட பெஞ்சினு பெஞ்சினால சாங் வரைக்கும் பெஞ்சின்னு இருக்குன்னு சாங் வரைக்கும் பெஞ்சின்னு.
நிற்க ம் போவாதே அப்படி பண்ண. இல்லைப்பா இல்லைப்பா நம்ம போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போயிருக்காரு? பூந்தமல்லி கொஞ்சம் தாண்டி போகணுமா, பூந்தமல்லியும் தாண்டி போகணுமா.
அந்த ஓடு இருக்குமா, அந்த ஒயிட் கலர் ஓடு மாதிரி அங்கே போட்டு வச்சிருக்காங்களே, அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
தண்ணி ஊத்துது,
பூந்தமல்லியும் கொஞ்சம் தாண்டி போகணுமா. அதனால் வந்து நான் போகிறேன்ப்பா, ஒரு சவாரி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மழையில் நனைஞ்சிட்டு போயிருக்காரு. ஓ பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோவில் உக்காந்தா சுத்தமாக மழை வந்தாலும் கேப் இருக்காது. ஸோ உள்ளே உக்காடுறவங்களுக்காச்சும் கொஞ்சம் அந்த ரெண்டு சைடு ரெண்டு இது இருக்கிறதுனால தப்பிச்சிடலாம், கொஞ்சம் இது சேஃபாக வரலாம் ஒரு ரெண்டு பேர் உக்காந்தா நனையாமல்.
கொஞ்சம் தண்ணி வரும், சாரல் அடிக்கும்.
ஆனால் வந்து ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு தான் ரிஸ்க்கு. என்னப்பா?
மரிசி
ஆமாம், எனக்கே மனசு கஷ்டமாகுது, யோசிச்சிட்டே உக்காந்துட்ருக்குறேன், அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரே அப்படின்னு யோசிச்சுட்டு வரேன் நான்.
பின்னாடி உக்காந்து பின்னாடி உக்காந்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் தான் சாரல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அப்புறமா முன்னாடி இருக்கிறவங்களுக்கு நிறைய சாரல் அடிச்சுனே இருக்கும்.
அப்பா, அப்பா வண்டி ஓட்டுறாரே, அப்போ உனக்கெல்லாம் கஷ்டப்பட்டு பார்க்கணுன்னு தானே பார்க்குறாரு. அப்போ நீ எப்படி படிக்கணும் சொல்லு? நீ படித்து எப்படிப்பா என்னப்பா பண்ணுவ?
ஒன்
ஆ வெக்கம் வந்துச்சு அவருக்கு, ஓடிட்டாரு. உங்கள் அப்பானா உனக்கு ரொம்ப பிடிக்கும், கேட்டுகிட்டே இருக்கிறான், ஏமா ஏமா போயிட்டார் ஏமா போயிட்டார் அப்படின்னு. அப்பா உன்னெல்லாம் படி அவர் சொல்லிட்டு ஃபோனில் இப்போ பேசினார் அவங்க அப்பா. ஏன்பா நான் வேலைக்கு போனால் தானேப்பா உன்னை நல்லா படிக்க வைக்க முடியும், நான் வீட்லேயே உக்காந்துட்டா உனக்கு யாருப்பா பாப்பா அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டான் அவர் சொல்கிறது பார்த்து. ஸோ கண்டிப்பாக ஒரு வேலைக்கு போனால் தான் முடியுன்றதுனால அப்புறம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப மனசு வந்து கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறாரு. அது எல்லாமே சரியாயிரும். மதியானம் கூட சொன்னேன், எல்லாமே சரியாயிரும், நீ ஏன் கவலைப்படுற, விடு, நமக்கு கடன் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு அது முடிஞ்சிட போகுது, அதை பற்றியெல்லாம் நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிடி நான் போயிட்டு வந்துடுறேன், சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. பார்க்கலாம், ஆண்டவர் இருக்கிறார், கஷ்டப்படுறவங்களுக்கு ஆண்டவர் கைவிட மாட்டார்ல. அதனால எல்லாமே என்னப்பா கஷ்டம் எவ்வளோ நாள்ப்பா இருக்கும்?
அங்கே ஸ்டிக்கரை தேடிக்கிறேன்.
இங்கே பாரேன், கஷ்டங்கள் எவ்வளோ நாள் இருக்கும்? அதெல்லாம் பிடிச்சி இழுக்கக்கூடாது, விழுந்துருவேன். இங்கே வா, இங்கே வா.
ம் ம்
கஷ்டம் எவ்வளோ நாள் இருக்கும் உனக்கே தெரியலையா?
எனக்கே தெரியல.
நீ தானே உங்கள் அப்பாவுக்கு அட்வைஸ் பண்ணுவ.
எனக்கே தெரியலன்னா எனக்கே தெரியல போமா.
போமா, அதெல்லாம் பிடிச்சி இழுக்கக்கூடாதுப்பா, விழுந்துருவேன், இங்கே வாயேன்.
ஆ நான் என் ஸ்டிக்கர் தேடுறேன்.
அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன் எல்லாமே.
ஸ்டிக்கர் வச்ச பாரு எங்க
நான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஸோ இந்த கடையிலையும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இது இருந்தாலும் அவரும் பார்த்துப்போம், நானும் பார்த்துப்பேன்.
அவன் சரி இல்லை.
வர நமக்கு வருமானத்தில் நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிப்போம். ஸோ இந்த கடையில் நமக்கு அவ்வளோ வராது. ஸோ எவ்வளோ வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு தான் பண்ணுவேன்.
ஆனால் இங்கே செம்மையாக ஓடும்.
எனக்குன்னு நான் எதுவுமே தனியாக எடுத்து வச்சுக்க மாட்டேன். எது இருந்தாலும் அவரண்டே கொடுப்பேன், எல்லாமே அவரே பார்த்துப்பாரு.
நோண்டி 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 அட பூ ஒன்றும் இல்லை.
நமக்கு கஷ்டம் இல்லாமல் வச்சுப்பார் அவர். அந்த மாரிலாம் ஒரு வீட்டுக்காரர் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். என் இஷ்டத்துக்கு தான் என்னை இரு சொல்லுவார். நான் சொல்கிறபடிலாம் நீ கேட்காத, என் உன் இஷ்டத்துக்கு. அதேமாரியே வந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு போய் நம்மளும் எங்கேயோ போய் சுற்ற மாட்டோம். அவர் இல்லைன்னா நான் எங்கேயோ ஒண்டியாக போக மாட்டேன். எல்லாமே அவர் தான்ற மாரி வந்து நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு ஒரு மாதிரியும் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நாள் சரியாகும்ன்றத நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நமக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களையும் சொல்கிறேன், என்னையும் நான் சொல்லிக்கிறேன், என் வீட்டுக்காருக்கையும் சொல்கிறேன்.
இந்த சோப்பு தான் செட் ஆகும்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கை கிடையாது. என்னப்பா நீ நல்லா படித்து என்னப்பா படிப்ப?
ம் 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 வேற என்ன போலீஸ் வேன்?
ஆ
வேற என்ன போலீஸ் வேன்?
போலீஸா?
ஆஹா, போலீஸ்லாம் கிடையாது, ஆட்டோ தான்.
ம் அது எடுக்கக்கூடாது.
ஆட்டோ தான் நம்மளுக்குலாம் செட் ஆகும். விளாட போகிறேன் பாரு. எனக்கு இதான் வேணும்.
பாருங்க அவன் பண்ணுறதெல்லாம் பாருங்க, எப்படி பண்ணுறான் பாருங்க. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.